வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். சென்னை மாவட்டம், சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் 1433ஆம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த பொதுமக்களின் குறைதீர்ப்பு நிகழ்ச்சி. சென்னை மாவட்டம், சோழிங்கநல்லூர் வட்டத்தில் உள்ள கிராம பகுதிகளுக்கான 1433ஆம் பசலி ஆண்டு வருவாய் தீர்வாய கணக்கு முடிப்பு குறித்த பொதுமக்களின் குறைதீர்ப்பு நிகழ்ச்சி 25/6/2024 செவ்வாய்க்கிழமை மற்றும் 26/6/2024 புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர் ஏ. அனுசுயா தேவி தலைமையில் நடைபெற்ற இந்த குறைதீர்ப்பு முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு சாதி சான்றிதழ், முதல் தலைமுறை பட்டாதாரி சான்றிதழ், ஓபிசி சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் அனைத்து துறைகள் சார்ந்த அலுவலர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து மனுவாக பெற்றுக்கொண்டதுடன், மனுக்கள் மீது உடனுக்குடன் தீர்வுகளையும் வழங்கினர். இந்த நிகழ்வில் சோழிங்கநல்லூர் வட்டாட்சியர் சிவகுமார், துணை வட்டாட்சியர் ஐயப்பன், தனி வட்டாட்சியர் ஜெகஜீவன், வட்டத்துணை ஆய்வாளர் ஆண்டனி மற்றும் வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள், சோழிங்கநல்லூர் வட்ட கிராம நிர்வாக உதவியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களின் குறைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வுகளை வழங்கினர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.